Hello friends, இதில் பாருங்கள், நம்மளுக்கு தேங்காய் இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு முன்னே தேங்காய் உளுந்தது மரத்தில் இருந்து. அதை நான் வந்து உரிக்காமல் அப்படியே போட்டு வச்சுட்டேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சே, இன்றைக்கி நம்ம உரிப்போம் அப்படின்ட்டு இந்த மட்டையை உரிக்கிறேன். பார்த்தா உள்ளக்க இவ்வளோ அழகாக ஒரு முளைப்பு முளைஞ்சிருக்குது. பார்த்தீங்களா? முளைப்பு முளைஞ்சி வேரே வச்சுருக்குது. அப்படியே இதை வச்சா கூட மரமாக முளைஞ்சிரும். இது மாதிரி இருந்தால் உள்ளக்க பூ இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை உடச்சி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த உள்ளக்க இருக்கிற பூ உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். உடச்சிட்டு நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் சொன்னேன். பறித்து நல்லா உளுந்துருச்சு, தன்னால் உளுந்ததை காய விட்டுட்டேன். ரொம்ப நாள் அப்படியே வச்சுட்டேன். ஒரு மாதம் 15 நாள் ஒரு மாதம் இருக்கும், 20 நாளைக்கு மேலேயே இருக்கும் அது உளுந்து. அதை நான் உரிக்காமல் அப்படியே வச்சுட்டேன், முழுசாக அப்படியே வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் எடுத்து உரித்து பார்க்கலான்னு பார்த்தா அழகாக இப்படியே முளைப்பு வந்திருக்கிறா. பார்க்க ஆசையாக இருக்குது. அதான் சரி உங்கள்கிட்டையும் காட்டுவோம் அப்படின்னு காட்டினேன். இது வீட்டில் வளர்த்த மரம் இருக்குல்ல, தென்னை மரத்தில் தேங்காய் பறிச்சோம்ல, அதுக்கு முன்னாடி உளுந்தது இது. இப்போ உளுந்ததில்லை, தேங்காய் பறிக்கிறதுக்குலாம் முன்னாடி உளுந்தது. அதை நான் அப்படியே வச்சுருந்தேன். அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். உரிச்சிட்டு அப்படியே உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. Thank you. இதை பார்த்தீங்களா, உள்ள பூ தெரியுதா உங்களுக்கு? இது தான் காமிச்சேன் உங்களுக்கு, நான் காமிச்சது. இதில் பூ பாருங்கள், தெரியுதா? பூ தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதில் நடுவால் அழகாக இருக்குல்ல. இது ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. இது சாப்பிடலாம், நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதான் இப்போ நான் ஒரு சைடு தான் இருக்கும், ஒரு மூடியில் இருக்காது. இதை நான் பறித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதை உரித்தேன், உங்களுக்கு நான் காட்டணுங்கிறதுக்காண்டி தான் இதை நான் எடுத்தேன், வீடியோ எடுத்தேன். பாருங்கள், அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதான் நான் ஃபஸ்ட்டு டைமுன்னா இதை வந்து கடைங்களில் பார்த்துருக்கேன். சென்னை சைடில் வந்து ஒரு உருஸ் டைமில் வேணால் இங்கே கடைக்கு அது மாதிரி வந்திருக்கோம். இப்போ நான் என்னோடய கைப்பட நான் எடுக்கிறது இதுதான் என்னோடய லைஃப்பில் ஃபஸ்ட்டு டைமு. சூப்பராக இருக்குது friends. Thank you very much. என்னோடய சேனல் வந்து மன நிம்மதிக்கான சேனல். நான் உலகத்தில் எது எதுலெல்லாம் எனக்கு சந்தோஷம் கிடைக்குதோ அந்த சந்தோஷம் மன நிம்மதியெல்லாம் உங்களுக்கு நான் பகிருவேன். அந்த வகையில் இது எனக்கு ஒரு சந்தோஷம். இது வந்து வீட்டில் மன நிம்மதி அப்படிங்கிறதுல வருது. என்னோடய மற்ற சேனல் மற்ற வீடியோஸையும் நீங்கள் பாருங்கள். கடைசி வரைக்கும் எல்லாத்தையுமே முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ வந்து இது ஒன்றே ஒன்று சொல்கிறேன். சில நேரத்தில் நான் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு அதை கொண்டு உடனே சொல்லாமல் வேறு வேறு விஷயங்களும் நான் கூடவாகவே சேர்த்து சொல்லுவேன். அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இது எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு மன நிம்மதி சந்தோஷத்தை தருது. உங்களுக்கும் இதை பார்க்குறப்போ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா எனக்கு உங்கள் சந்தோஷத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட சந்தோஷத்தை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சந்தோஷத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களோட சந்தோஷத்தையும் எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அல்ஹம்துலில்லாஹ் சுக்குர். பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள், கொம்பு முளைஞ்ச மாதிரி. வந்து இது சொல்லும்போது எனக்கு நினைவு வருது, இந்த Nagore Dargah வில் கொம்பு முளைஞ்ச தேங்கான்னு இருக்குது. அதை நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் அதை நான் உங்கள்கிட்ட அப்போ நான் சொல்ல முடியல, வேறு மேட்ரு பேசினதுனால. மறுபடிக்கும் நான் அதை வீடியோ எடுத்து போடுவேன். நாகூருடைய கிராமத்தில் அதுவும் வரும். சிங்கா நாரியல்னு சொல்லுவாங்க. ஒரு கொம்பு ரெண்டு கொம்பு இருக்கும். அது மாதிரி அது அந்த தர்காவில் விற்கும் உங்களுக்கு. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை இதை இப்போ ஒரு மீட்டர் இல்லாத 2 மீட்டர். இது பார்க்குறப்ப எனக்கு அந்த கொம்பு நினைவு வந்துச்சு. கொம்பு தேங்காய் கொம்பு வருதுல்ல, அது நினைவு வந்துச்சு. அவங்கள அது வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறப்போ. இப்படி இருக்காது, அது வேறு மாதிரி இருக்கும். என்னோடய சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தெரியும் அது எந்த இதில் வருதுங்கிறத நான் உங்களுக்கு வேணால் அதில் லிங்க்கு கொடுக்குறேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அதில் பார்ப்பீங்க. அந்த செம்பு கேட்டு வருமில்ல, பழனியாண்டி பிள்ளைன்னு செம்பு கேட்டு, அதுக்கும் உள் பக்கமாக லாஸ்ட்டாக அந்த வீடியோவில் லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். ஆனால் மென்ஷன் பண்ணாமல் இருப்பேன். மறுபடிக்கு நான் அதை எடுத்து உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். Thank you friends. இந்த சேனல் என்னோடய வீடியோ முழுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது அந்த வீடியோவில் வந்து இறை சிந்தனையில் மன நிம்மதியில் வரும். இது வந்து வீட்டில் மன நிம்மதியில் வரும். என்னோடய ப்ளேலிஸ்ட் வந்து 3 ப்ளேலிஸ்ட் மொத்தம். அதனால் எல்லாத்தையும் பாருங்கள் friend. Thank you very much. அல்ஹம்துலில்லாஹ் சுக்குர். என்னோடய சேனல் என்னோடய வீடியோ முழுசாக பார்த்தவங்க எனக்கு முழுசாக பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு எத்தனை மணி நேரம் இந்த வீடியோ மொத்தம் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. எனக்கு அது பின்னாடி உதவியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் சுக்குர். அஸ்ஸலாமு அலைக்கும்.